ழ, ல, ள இந்த மூன்றும் உச்சரிக்கும் போது நிறைய பிழைகள் வருது அப்படிங்கிறத நாம் நிறைய பேர் பேசும்போது பார்க்குறோம், கேட்குறோம். முக்கியமானவர்கள் பேசும்போது கூட இந்த மாதிரி பிழைகள் வருது. ஆனால் ஒவ்வொரு எழுத்தும் எப்படி தோன்ற வேண்டும் அப்படின்னு தொல்காப்பியம் சில சூத்திரங்களை கொடுத்துருக்கு. அந்த தொல்காப்பியம் கொடுத்த சூத்திரத்தின் அடிப்படையில் ழ எப்படி சொல்லணும், ல எப்படி சொல்லணும், ள எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இப்போ அன்னம் நா நுனி வருட ழ வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னம் அப்படின்னா அந்த வாயின் மேல் பகுதியை அன்னம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வாயினுடைய மேல் பகுதியில் நா நுனி வருட, அப்படி வருடு வருடி கொடுக்கணும், அப்படி தடவி கொடுக்கணும். அப்படி தடவி கொடுக்கும்போது ழ என்ற எழுத்து வரும். அன்னம் நுனி நா வருட ழ வரும். அப்போ அது மாதிரி சொல்லும்போது பாருங்க, ழ ழ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது பாருங்க, அன் பல் முதலும் அன்னமும் முறையின் நா விளிம்பு ஒற்றவும் வருடவும் லகார லகாரம் இரண்டும் பிறக்கும் அப்படின்னு அடுத்த சூத்திரத்தில் அவர் லாவும் லாவும் எப்படி தோன்றும் அப்படிங்கிறார். அன் பல் முதலும், இந்த பல்லுக்கும் பக்கத்தில் நாக்கு வரணுங்க. இந்த பல்லுக்கும் பக்கத்தில் நாக்கு வரணும். அன்னமும் அந்த இடத்துல தொடுற மாதிரி, இந்த அன்னத்திற்கும் நாக்குக்கும் அன்னத்திற்கும் பல்லுக்கும் நடுவில் அந்த நாக்கு போய் அப்படி நிற்கணும். ஒற்றை அப்படின்னா நிற்க. இப்போ பாருங்க, லா சொல்லி பாருங்களேன், ல ல அப்படின்னு சொன்னோம்னா பல்லோட அடியும் அன்னமும் அந்த இடத்துல தொடும். ல ல அப்படின்னு சொல்லுவோம். ஒற்றணும், நா விளிம்பு ஒற்றணும். வருடது அப்போ என்ன ஆகும்னா, இந்த நாக்கு இருக்குது பார்த்தீங்களா, நா விளிம்பு, இந்த நாவினுடைய ஓரங்கள் இருக்குல்ல, அது என்ன பண்ணணும், கொஞ்சம் உப்பி நா விளிம்பு அப்படியே அப்படி கொஞ்சம் அப்படி வந்து அதுவும் மேலே வந்து தடவணும். இப்போ பாருங்க, நா விளிம்பு வருடவும், அந்த நா விளிம்போட நாக்கு வருடணும். எப்படி ல ல ல அந்த மாதிரி எழுத்துகள் பிறக்கும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ இது புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு தடவை சொல்லி பாருங்க. ழ ழ அப்படின்னு சொல்லும்போது அந்த அன்னத்துக்கு அடியில் போயிடுறோம், நாக்கு வருடுது, அந்த நா நாக்கின் நுனி வருடுது. அடுத்தது பாருங்க, ல ல அப்படின்னு சொல்லும்போது இந்த பல்லுக்கும் அன்னத்துக்கும் ரெண்டும் தொடக்கூடிய இடத்துல லா போய் நிற்கணும். அங்கே ஒரு ஒரு செகண்ட் நிற்கணும். ல ல அப்படி சொல்லணும், ல அப்படின்னு சொல்லணும். இதை வந்து நம்ம திரும்ப திரும்ப பயிற்சி பண்ணால் வந்துடுங்க. சரிங்களா?